ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான நெய் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by buymote e-shopping app. Buymote e-shopping app is the one of the best online shopping app. இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ண டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்குள்ளே செக் பண்ணி பார்த்து ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பில் நிறையா க்ராசரி சம்மந்தமாக நிறைய பொருட்கள் விற்பனைக்கு வச்சுருக்காங்க. இதை செக் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு நெய் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நான் காய்ச்சின பசும்பாலிருந்து இன்றைக்கி நம்ம நெய் செய்ய போகிறோம். நான் ஆடை எடுத்து வச்சுருக்கிறேன். அதை ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுதான் ஆடை. இப்போ மொதல் நாள் காய்ச்சிட்டு நல்லா பாலை நல்லா பசும் பாலை நல்லா காய்ச்சிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த நாள் நம்ம எடுக்கும்போது நல்லா மிதப்பு இந்த மாதிரி நல்லா திக்காக வரும். இதை நல்லா ஸ்பூனில் இது பண்ணிட்டு ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நான் 15 டேஸ் நான் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ இது நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை தான் நம்ம நெய் எடுக்க போகிறோம். நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஃப்ரீசரில் கூல் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த தண்ணியையும் நம்ம ஆடை எடுத்து வச்சுருக்கோம்ல அதையும் சேர்த்து மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வரும். இப்போ திருப்பியும் நல்லா சுற்றி விட்டுக்கலாம். கொஞ்சம் கிச்சன் வந்து நாஸ்தி ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுற்றிக்கிட்டே இருந்தோம்னா விட்டு விட்டு சுற்றணும். ஒரே தான் சுற்றிங்கன்னா ஆனால் ஹீட் ஆயிரும். நல்லா விட்டு விட்டு சுற்றி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிதப்பை எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி அடிக்கடி கிண்டி விட்டுட்டே இருக்கும்போது இந்த மாதிரி நுர தள்ளி வரும். இப்போ ஓரளவு பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா கிண்டிக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா அந்த நெய்யோட கலரே மாறிடும். இன்னும் நல்லா வற்றி வரணும். பாருங்கள், நல்லா சூப்பராக பால் தெரிஞ்சு வந்த மாதிரி வந்துருச்சா.
இப்போ நான் ஒரே ஒரு கருவேப்பிலையை மட்டும் போட்டு பார்க்குறேன். பொரிஞ்சிச்சு அப்படின்னா அதோட நம்ம அமர்த்திடலாம். இல்லை பொரியலை, அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கிண்டி விடுவோம். இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பாருங்கள், நம்ம போட்ட இந்த லீஃப் வந்து நல்லா பொரிஞ்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் போட்டு பார்த்தோம்னா நல்லா கடுகு தாளிக்கிற மாதிரி நல்லா பொரிஞ்சு வெடிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூப்பரான நெய் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா இறக்கி வச்சுட்டு சூடு ஆறுனதும் ஒரு கண்டெய்னருக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான மெத்தடு தான். ஃபஸ்ட் டைம் செய்யும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். இதையே நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு சில்வர் கண்டெய்னரில் ஊற்றி வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நிறைய நெய் இருக்கிறதுனால அதுக்கேற்றாப்புல பாத்திரம் இல்லை, அதனால நான் பிளாஸ்டிக்கில் தான் நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். இந்த மாதிரி வந்துருச்சு. நல்லா வடிகட்டி ஊற்றிக்கோங்க. ஒரு சூப்பரான நெய் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், செம்மையாக இருக்கா? சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா, தோசைக்கெலாம் அப்படியே ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா மொறு மொறுன்னு செம்மையாக இருக்குங்க. பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
எப்படி பண்ணனா
நான் பாருங்கள், என் பாப்பாவுக்கு வெறும் சோறில் நெய்யை மட்டும் ஊற்றி சாப்பாடு ஊட்ட போகிறேன்.
மேமிகிட்டயா? ஏன் இப்படி பண்ணீங்க போட்டா?
சூப்பராக இருக்கா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ?
லவ் பண்ணி சமைங்க, லைக் பண்ணி சாப்பிடுங்க. Thank you.